என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மேடையில் நடந்த அந்த ஒரு வாதம் வந்துட்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடையுமா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் தமிழ்நாட்டில் உருவாகுமா? அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்துட்டு இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்படுமா என்று தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை முன்னெடுத்திருக்கிறது. நான் ஏன் இந்த விஷயத்தை இப்பொழுது உங்களுக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம்தான். காரணம் என்ன அப்படின்னா, முப்பத்தி ஐந்து ஆண்டு கால பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாற்றில் இதுவரையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக இல்லை. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் இப்பொழுது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை அரசியல் களத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதை சரியாக கட்சியின் நலன் கருதி எந்த நேரத்தில் எந்த முடிவை அவர்கள் எடுத்தாலும் அனைத்து தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் கட்சியின் தலைமை உட்பட அனைவருமே கட்டுப்படுவார்கள். அப்படிதான் இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகளால் அசைத்து கூட பார்க்க முடியாத திமுகவிற்கு எதிரான ஒரு வலுவான சக்தியாக தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. திமுகவும் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று எத்தனையோ வழிகள், எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியல. எத்தனையோ இயக்கங்கள் தமிழ்நாட்டில் தோன்றி மறைந்த வரலாறுகள் உண்டு. இதை நம்ம பல முறை பேசி இருக்கிறோம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை மட்டும் இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. திமுகவும் அதிமுகவும் போட்ட பல சூழ்ச்சிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி சிக்கவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியால தான் இவர்கள் பல இடங்கள்ல பின்வாங்கி இருக்கிறார்கள். இதுவெல்லாம் கடந்த கால வரலாறுகள். இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி கட்சியில பல மாற்றங்களை முன்னெடுத்து வருகிறார். அந்த வகையில சில ஆண்டுகளாக காலியாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி பொறுப்புக்கு முகுந்தன் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவராக அந்த மேடையில முன்மொழிந்தார். நேற்று நடந்த அந்த பொதுக்கூட்ட மேடையில பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவராக இன்று முதல் முகுந்தன் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு செயல்படுவார் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பை வெளியிட, அடுத்த கணம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதே இடத்தில் அதே நேரத்தில் அதே இடத்தில் மருத்துவர் ஐயா அவர்களிடம், அவர் கட்சிக்கு வந்தே நான்கு மாதங்கள் தான் ஆகிறது, அவருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, அவருக்கு என்ன தெரியும், ஆகையால கட்சியில திறமையானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுங்கள், இவருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, எதை வைத்து இவருக்கு வந்தவுடன் இந்த பொறுப்பு அப்படின்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையிலேயே ஐயாவிடம் கேள்வி எழுப்பிவிட்டார். அது வந்துட்டு மருத்துவர் ஐயாவிற்கு கோபத்தை வரவழைத்து விட்டது. ஏன்னா மேடையிலேயே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயாவை எதிர்த்து பேசியது போல உணர்ந்து விட்டார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஐயாவை அண்ணன் அன்புமணி அவர்கள் எதிர்த்து பேசிவிட்டார் என்ற ஒரு எண்ணம் மருத்துவர் ஐயாவின் மனதில் தோன்றிவிட்டது. ஆகையால தான் மருத்துவர் ஐயா அவர்கள் உடனடியாக, இது நான் உருவாக்கிய கட்சி, இது நான் உருவாக்கிய கட்சி, நான் சொல்றதை யாரும் நீங்க கேட்கலனா தாராளமா கட்சியை விட்டு போகலாம் அப்படின்னு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையே மருத்துவர் ஐயா அவர்கள் பேசியதை நம்ம பார்த்தோம். இதுவெல்லாம் ஒன்றும் மிகப்பெரிய சர்ச்சைகள் கிடையாது. ஏன்னா இந்த விவாதம் வந்துட்டு மருத்துவர் ஐயா அவர்களோ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ ஏற்கனவே பேசி முடிவு செய்து கொண்டு இந்த மேடைக்கு வந்திருக்க வேண்டியது அவசியம். ஆனால் எங்கோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதை மட்டும் நாம் ஏற்கிறோம். ஆகையாலதான் இத்தனை ஆண்டு காலமாக பாமகவை எந்த வழியில் வீதிக்கு இழுத்து வரலாம் என்று காத்து கொண்டிருந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு மிக அற்புதமாக தீனி போட்டு விட்டார் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னும் இதை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரையில் பேசுவார்கள். இதை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரையிலும் பேசுவார்கள். காரணம் என்ன அப்படின்னா, பரசுராமன் முகுந்தன் அவர்கள் வந்துட்டு மருத்துவர் ஐயாவினுடைய பேரன், மகள் வழி பேரன். அவருக்கு இளைஞரணி பதவியை தாத்தா கொடுக்கிறார், மாமா மறுக்கிறார். இவ்வளவுதான் உண்மை. ஏன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திறமை மிக்கவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் இளைஞரணி பொறுப்புக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நம்மோடு பயணிப்பதற்கு சரியாக இருக்கும் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எண்ணுகிறார். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் மீண்டும் முகுந்தன் அவர்கள் தான் இளைஞரணி தலைவர் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். இதை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுகவினுடைய கொத்தடிமைகள் எல்லாரும் பாமக இரண்டாக உடைந்து விட்டது, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் யாரும் செல்லவே இல்லை. அவர் வந்துட்டு சென்னை பனையூர்ல வந்துட்டு அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது, என்னை பார்ப்பவர்கள் அந்த அலுவலகத்துக்கு வந்து என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையிலேயே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அலைபேசி எண்ணையும் அங்க வெளியிடுறார்.
இத்தனை நடந்தும் கூட அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கூட்டத்தை முடித்துக்கொண்டு நேராக பனையூர் அலுவலகத்திற்கே சென்றதாக கூறப்படுகிறது. ஆனாலும் அந்த அலுவலகத்தில் யாரும் செல்லவில்லை தொண்டர்கள் என்று ஒரு ஊடகம் கக்கறான் உடனே. ஏன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்பதான் அந்த மீட்டிங்கை முடிச்சுக்கிட்டு பனையூர் போறாருன்னு வச்சுக்கோங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடியே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டு அந்த அலுவலகத்துக்கு போயிடுவாங்களா சொல்லுங்க? அவருக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு விட்டது. ஆகையால அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக நேராக பனையூர் அலுவலகத்துக்கு செல்றார். அவர் வந்துட்டு தொடர்ந்து நான்கு நாட்களாக ஓய்வில்லாமல் இருக்கிறார். மதுரையில் போனாரு, அங்க ஒரு போராட்டத்தை நடத்துறாரு, அங்கிருந்து சென்னைக்கு வராரு.
அன்புமணிக்கு உதவியாக.
உடனடியாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்
ஆமா,
வேணாம்.
அவர்களுடைய இறப்பு செய்தி உடனடியாக டெல்லிக்கு செல்லுகிறார்.
இப்ப அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான்.
அங்கிருந்து டெல்லியிலிருந்து சென்னை திரும்புகிறார்.
அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்?
சென்னையிலிருந்து உடனடியாக இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுகிறார். இப்படி ஓய்வு இல்லாமல் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுழண்டு கொண்டிருக்கிறார்.
என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு.
அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு மன உளைச்சல் அவருக்கு ஏற்பட்டதால உடனடியாக அவர் பனையூர்
வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான்
அலுவலகத்திற்கு ஓய்வுக்காக
நீங்க
நான்
சென்றிருக்கிறார்.
சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க,
சொல்றதுதான் கேட்கணும்.
ஆனா திமுகவினுடைய இந்த கொத்தடிமைகள் எல்லாரும்
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா?
உடனடியாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள்
நான் சொல்றதை
நான் பண்றது நான் பண்ணுங்க.
பனையூர் அலுவலகத்திற்கு சென்றார்.
கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
ஆனால் பனையூர் அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்களை காண்பதற்கு எந்த தொண்டரும் செல்லவில்லை.
இது நான் உண்டாக்குன கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
பாமக இரண்டாக உடைந்தது. அன்புமணி ராமதாஸ் தனித்து விடப்பட்டார். இப்படியெல்லாம் போடுறானுங்க செய்தியில.
என்ன சரின்னா சரி, போ போ.
ஐயா, திமுகவினுடைய இருநூறு ரூபாய் ஊபிஸ்களே,
முகுந்தன் மீண்டும் சொல்றேன்,
அதிமுகவினுடைய ஊழல் கொத்தடிமைகளே, உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்றேன்.
மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
இந்த செய்தியை மட்டும் நீங்க நினைவுல வச்சுக்கங்க.
கை தட்டுங்கப்பா.
பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல
அவ்வளவுதான்.
இருவராலும் கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத மக்களின் ஒரு நம்பிக்கை.
நன்றி. யார் சொல்றது?
அது ஒரு இயக்கம் அல்ல, மக்களின் நம்பிக்கை.
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன்.
அந்த நம்பிக்கைக்குரிய இயக்கத்திற்கு மிகப்பெரிய வலிமை மிக்க ஒரு ஆளுமை அண்ணன் அன்புமணி அவர்கள்.
அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்குது.
மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் ஏற்பட்டிருப்பது ஒரு சிறிய மனக்கசப்பு, அவ்வளவுதான். இது அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கின்ற போர்கள் போன்றோ திமுகவில் நடந்து கொண்டிருக்கின்ற போர்கள் போன்றோ நடக்காது.
ஃபோன் நம்பர் தான், phone number
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் அல்ல பாட்டாளி மக்கள் கட்சி, அப்படிப்பட்ட தலைவர்களும் அல்ல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும்
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன்
four
மருத்துவர் ஐயா அவர்களும்.
முகுந்தன்.
four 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 six zero six zero six two eight குறிச்சிக்கங்க.
மருத்துவர் ஐயா அவர்களை எந்த ஒரு தருணத்திலும் எல்முனை அளவு கூட விட்டு கொடுக்காமல் தாங்கி பிடிப்பவர் தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
என்ன தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த ஒரு தருணத்திலும் தமிழ்நாட்டு மக்களையும் இந்த பாமகவை நம்பி இருக்கின்ற தொண்டர்களையும் எல்முனை அளவு கூட விட்டு கொடுக்காத மிகப்பெரிய ஆளுமைதான் மருத்துவர் ஐயா அவர்கள்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்து நடத்துங்க தானே சொல்றேன், நடத்துங்க. அவர் உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது.
அப்படி இருக்கும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் எடுத்திருக்கின்ற அந்த முடிவாக இருந்தாலும், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில் பேசிய அந்த விஷயமாக இருந்தாலும் முன்கூட்டியே விவாதிக்கப்பட்டு மேடைக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு செய்திதான்.
உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர்,
ஆனால் தவறுதலாக அது மேடையில் வெளிப்பட்டு விட்டது.
நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும்.
திமுக காணுகின்ற கனவு போல பாமகவில் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. ஒரு ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் உடனடியாக அதற்கான சமரசங்கள் பேசப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி என்னும் குடும்பத்திற்குள் நடந்திருக்கின்ற இந்த சலசலப்பு அடுத்த கணம் அது மாறிவிடும்.
அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு மக்கள் இயக்கம். மக்கள் பிரச்சனையை நாள் தவறாமல் களத்தில் பேசிக்கொண்டிருக்கின்ற, களத்தில் களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், போகலாம். திமுகவிலும் அதிமுகவிலும் இது போன்று பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் பாமகவில் ஒன்றும் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனா எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில ஏறிக்கிட்டா இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த திமுக செய்கிற அநியாயத்தை பட்டியல் போட்டு நாறு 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 நாரா கிழிச்சு தொங்க விடுறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர் இல்லை இந்த கேப் மாதிரி ஊடகங்க எவனும் பேசுறது இல்லை. ஆனா அந்த மேடையில் நடந்த அந்த சிறு சம்பவத்தை மிகப்பெரிய ஒரு அரசியலாக தமிழ்நாட்டில் மாற்றி விட்டார். மிகப்பெரிய ஒரு சர்ச்சை செய்தியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில ஒரு அணியும் மருத்துவர் ஐயா தலைமையில ஒரு அணியுமாக உடைந்து விட்டது. இப்படியெல்லாம் பேசுறானுங்க. ஏன்னா இவனுங்கெல்லாம் கண்டென்ட் கிடைக்காத பசியோட காத்துக்கிட்டு இருந்தானுங்க. அவனுங்களுக்கு அற்புதமா ஒரு தீனியை போட்டாரு மருத்துவர் ஐயா. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடியும் வர இதை வைத்துதான் அரசியலே நடக்கும் தமிழ்நாட்டில். பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்துவதற்கு, அரசியல் களத்தில் களமாடுவதற்கு ஒரு வாய்ப்பை மருத்துவர் ஐயா எதிர்கட்சிகளுக்கு வழங்கிவிட்டார் என்பது போலத்தான் தோன்றுகிறது. இதையெல்லாம் சமாளிக்க வேண்டிய அந்த பொறுப்பு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கே வந்து நேர்ந்திருக்கிறது. அடுத்தடுத்த நாட்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியில என்னவெல்லாம் நடக்கவிருக்கிறது, இந்த திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்கள் இன்னும் எவ்வளவெல்லாம் பொய்களையும் புரட்டுகளையும் பாமகவின் மீது சுமத்த போகிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். எந்த ஒரு செய்திகளாக இருந்தாலும் அதை உடனுக்கு உடன் உங்களுக்கு கண்டிப்பாக நம்முடைய காணொலியில எடுத்து கூற நான் தயாராக இருக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் இத்தனை ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu Shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவு.